உள்ளாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்கராய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் என்னால முடியல பெருமானே தயவு செய்து என்னை கொஞ்சம் வெளியே கொண்டு வாங்கினார் எப்படி நான் வெளியே வந்தேன் அமரேஸ்வரன் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் தப்பிச்ச கடவுளை நீ வந்த நிறந்தன் மேல் வந்தருளி நீட்டிர் கடையாய் கிடந்த அடியிற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவ நீ நீ வந்தங்காட்டி எனக்கு ஒரு லாபம் எது மன்னன் அல்லவா அறுப்பதில் நீ மன்னன் என் பிறப்பை அறுத்து நான் இனிமேல் பிறவாமே காத்து சிவம் நமக்கு என்ன செய்கிறது இனி ஒரு பிறவியை கொடுக்காம காப்பாற்று